வணக்கம் மக்களே, வாழ்க்கை எப்பொழுதும் நம்ம கையில இருக்காது. சில நேரம் நம்ம திட்டம் உடையும், சில நேரம் நம்ம நம்பிக்கை சிதறும், சில நேரம் நம்ம கேள்விக்கே பதில் இருக்காது. அந்த நேரத்தில்தான் அருள் நம்ம வாழ்க்கையோடு விளையாட ஆரம்பிக்கிறது. நீ நினைக்கிறாய், என்ன தவறு செய்தேன்? ஆனால் அருள் நினைக்கிறது, இன்னும் உன்னை உயர்த்த வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நீ கேட்டது ஒன்று, உனக்கு கிடைத்தது இன்னொன்று. அது தோல்வி இல்லை, அது அருளின் வழிமாற்றம். அருள் ஒருபோதும் தண்டிக்காது. அருள் சோதிக்கும். சோதனைக்குள் சிக்க வைப்பதற்காக இல்லை, உள்ளிருக்கும் சக்தியை வெளிக்கொண்டு வர. நீ அழுத அந்த இரவு அருள் உன்னோடு உட்கார்ந்திருந்தது. நீ தனியாக இருக்கிறேன் என்று நினைத்த அந்த நொடியில் அருள் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தது. வாழ்க்கை ஒரு விளையாட்டு என்றால் அதில் நீ தோல்வியாளர் இல்லை, அருளோடு விளையாடுபவன் நீ. பொறுமை ஒரு அடி, நம்பிக்கை ஒரு அடி, அமைதி ஒரு அடி. இந்த மூன்றையும் கற்றுக் கொடுக்கத்தான் அருள் உன்னோடு விளையாடுகிறது. நீ விழுந்தால் அருள் சிரிக்காது, உன்னை எழுப்ப காத்திருக்கும். நீ தாமதமானாலும் அருள் கோபப்படாது, உன் நேரத்தை தெரிந்திருக்கும். அதனால பயப்படாதே, புலம்பாதே, உடைந்த மனதோடு கூட நட. ஏனென்றால் அருள் உன்னோடு விளையாடும்போது நீ தோற்க மாட்டாய். ஜெய் Babaji.